சிலரை வந்து குழந்தைகளை பார்த்தாலே எப்படி இவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவான்டா, எந்த பாடுபட்டாவது இவன் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவான், பொருளாதாரத்தில் முன்னுக்கு வந்துடுவான், வாழ்க்கையை ஜெயிச்சிருவான் அப்படின்ற மாதிரியான எண்ணம் நமக்கு தோணும். சின்ன குழந்தைகளை பார்த்தாலே சரி, அவனா அவனுடைய ஆக்டிவிட்டி பூரா அப்படித்தான் இருக்கும், பெரிய வித்தகாரனாக இருப்பான். அப்போ இந்த மாதிரியான ஜாதகர்கள் அப்படி நடவடிக்கையை பார்த்து இவன் சக்ஸஸ் ஆவான்னு சொல்கிறது ஒரு ரகம். இன்னொரு ரகம் இருக்கு இல்லையா, அதாவது ஜாதகத்தை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னுட்டு, லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல ஏதாவது ஒரு சுபகிரகம் இருந்ததுன்னா அது அமலா யோகம்னு பேர். ரொம்ப பிரமாதமான யோகம் அது. இந்த அமலா யோகம் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஆனால் இதில் ஜோதிட ஆசிரியர்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது, நிறைய நூல்களில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது 10ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கணுங்கிறாங்க, வேண்டியதில்லை. 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும். எந்த கிரகம் இருந்தாலும் சரி 10ஆம் இடத்துல அந்த 10ஆம் இடத்து கிரகம் வலுவாக மட்டும் இருந்து அவருடைய தசை மட்டும் நடந்ததுன்னா நிச்சயமாக அந்த தசையில் அவன் பெரிய அளவில் லட்சாதிபதி, கோடீஸ்வரன், நல்ல சம்பாத்தியத்துக்காரன்.